ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்க்குற நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் உலக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டில் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது பஞ்சமி திதி, மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி, தனுர் லக்னம், பிரீத்தி நாமயோகம், கௌளவ கரணம். இதில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டோட வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் குரு பகவான் இருக்கார், சிம்ம ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் சனி ஆட்சி பலத்தோடு, மீன ராசியில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்ல வரும்போதே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள் மற்றும் சுழற்சிகளை வச்சு தான் கணக்கிடுறது வழக்கம். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க, தினம்தோறும் வர்றது சந்திர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறின்னு இருப்பார். அந்த வகையில் முக்கியமான நாலு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, மங்களகரமான குரு, அடுத்தது சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் ராகு மற்றும் கேது சாயா கிரகங்கள். இதோட சஞ்சாரங்களை வச்சு தான் சொல்கிறோம். அந்த வகையில் இந்த குரு பகவான் மங்களக்காரகன், சுபகாரகன். இந்த கிரகம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசியில் பயணம் மேற்கொள்கிறார். அதே சமயம் தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் வந்து மேஷராசியை விட்டு விலகி ரிஷபராசிக்கு வந்துடுறார். ரிஷபராசியில் வந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார். வருடம் முழுவதும் வக்ர நிலையிலே இருக்கார். அதாவது பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. அது உங்களுக்கு தனியாக ஒரு பலன் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தபடியாக இந்த ராகு பகவான் மீன ராசியில் குரு பகவானின் காரகத்துவத்தை பெற்று மீனராசிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் பண்றார். அதேமாதிரி கேது பகவான் கன்னிராசியில் புதனின் காரகத்துவத்தை பெற்று கன்னிராசியிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்தது முக்கியமான ஒரு கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த சனி கிரகம் வருடம் முழுவதும் கும்பராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இடையில பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த சனீஸ்வர பகவான் வக்ர ஆரம்பம். அதுக்கப்புறம் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கோட்டிலேயே கும்பராசிலேயே பயணம் செய்கிறார் வருஷம் முழுவதும். இந்த நாலு கிரகங்களோட சுழற்சிகள் பயிற்சிகளை வச்சு தான் வருட பலன் கணிக்கிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி நமது maars media சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை உங்களுக்கு விதவிதமாக போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, உங்களை வந்து எப்படி நான் பாராட்டுறதுன்னே தெரில. ஏன் அப்படின்னா எவ்வளவோ பிரச்சனைகள், தடை, தாமதங்கள் எல்லாத்தையுமே சந்தித்து ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்க. உடல் ஆரோக்கியமும் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுத்துருக்கார். என்னவோ ஓட்டிட்டீங்க, உருட்டிட்டீங்க, ஓட்டிட்டீங்க, என்னமோ நல்ல நல்ல காரியங்களும் நடந்துகிட்ருக்கு, ஒரு மனக்குழப்பமும் இருந்துக்கிட்டு இருக்கு, ஒரு தெளிவற்ற சூழ்நிலை. ஆனால் என்னென்னா ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியில் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும், மன சந்தோஷம் கிடைக்கும். அற்புதமான ஆண்டுன்னு தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படிங்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது ஆண்டுகள். இப்போ அருமையான ஆண்டு உங்களுக்கு, ஆனந்தமான ஆண்டு, விட்டுறாதீங்க. அதுக்கு தான் முதலே சொன்னேன். இந்த குரு பகவான் சுப கிரகம். சாதாரணமாக உங்களோட ராசிநாதன் சந்திர பகவான், சந்திர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே அணியில் இருக்கிறவங்க தான். இந்த அருள் அணி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சந்திரன், சூரியன், செவ்வாய், இந்த நம்ம குரு பகவான். பொருள் அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி, ராகு, இவங்க நாலு பேரும் பொருள் அணி. பொருளை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னே இருப்பாங்க. அதன் மூலம் அருள் அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க வந்து அருள் நிறைய இருக்கிறவங்க, அதனால தான் சமாளித்து ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது.
அதே சமயம் இந்த கேது பகவான் பார்த்திங்கன்னா பொருளணியில் இருந்தாலும்னா பொருளை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்து அதன் மூலம் இது இல்லடா வாழ்க்கை, அருளை தேடிப்போ அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது குடைய அதிபதி. ஆறுங்கிறது பகை ருண ரோகஸ்தானம், ஒன்பது பாக்கியஸ்தானம். நீங்கள் எல்லாத்துலேயுமே போராடி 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 பெரிய லெவலுக்கு வருவீங்க. உங்களோட ஆரம்ப வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான வாழ்க்கையாக தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு திருமணத்தில் தடை, ஒரு உத்தியோகத்தில் போகணுன்னா ஒரு சின்ன தடை, தொழில் வியாபாரத்தை பண்ணணுன்னாலும் ஒரு சின்ன தடை, மனசில் ஒரு அலைபாயிர ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவ்வளவு போராடினாலும் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். ஏன்னா எவ்வளவு போராடினாலும் பிரயோஜனம் இல்லாத போராட்டம் வீண், கரெக்டா? ஒன்றுமே இல்லாத போராட்டம் வேஸ்ட் இல்லை. ஆனால் உங்களோட போராட்டத்தை இவர் வந்து பாக்கியமாக எடுத்து கொடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான ஒரு உயர்வுகளை இந்த குரு பகவானே கொடுப்பார். ஆக இந்த குரு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றத்தெல்லாம் கொடுத்துருக்காரு, பரபரப்பை கொடுத்துருக்காரு, சுறுசுறுப்பை கொடுத்துருக்காரு, ஏகப்பட்ட குழப்பத்தையும் கொடுத்துருக்காரு, சந்தோஷத்தையும் கொடுத்துருக்காரு. ஒரு உயர்வுகள் உங்களுக்கு வரல, பெரிய அளவில் வரல. உங்களுக்கே ஒரு சலிப்பு வந்திருக்கு. என்னென்னா, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலை செய்கிறோம், நமக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையேங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் அந்த வருத்தத்தை வெளிக்காட்டாமல் ஒரு இன்முகத்தோடையே அதை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் ஆரம்பமும் அப்படி தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஆனாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. தனவரவு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி எனக்கு இரநூறுவா போகிறோம் அப்படின்னா அந்த இரநூறுவா வந்துடும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கே தவிர சேமிக்கிற அளவில் வரல. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகம் அப்படிங்கும்போதே உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அப்படி இப்படி தான் போயிட்டுருக்கு. பெரிய அளவில் ஒரு மருத்துவ செலவுகள் இல்லை, ஆனால் ஏதோ இருந்துக்கிட்டு இருக்கு, அப்படி இருக்குது. சில பேருக்கு வந்து வீடு மனை வாகனம் வாங்குகிற யோகமும் கிடைச்சிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதேமாரி உறவுகள் பலமாக இருந்திருக்கு, எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருந்திருக்கு. ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்குறார். இந்த தான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம். என்னன்னா குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில குழப்பங்களை கொடுத்தாலும் ஆறாம் இடமாகிய பகை ருண ரோகஸ்தானத்தில் ஒரு பார்வையை விட்டு உங்களுக்கு அந்த உயர்வுகளை கொடுத்துட்டு இருக்காரு. எப்படின்னா பகைமை இல்லாமல் இருக்கு.
எந்த ஒரு பகைமை இருந்தாலும் மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் அடித்து தவிடு பொடியாக்கி வெளியில் வந்திருக்கீங்க. அப்படி தான் போய்கிட்டே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதேமாரி கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவங்க கவனமாக இருப்பீங்க. இவங்கிட்ட இந்த காசை கொடுத்தா கரெக்டாக திரும்பி வரும் அப்படின்னா ஸ்கெட்ச் போடுவீங்க, அது கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் பெருசளவில் இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் எங்கே வரப்போகிறார்? அற்புதமாக உங்களோட லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அற்புதம். ரிஷபராசிக்கு வரார். சுக்கிரன் குரு பகவான் பகை அப்படின்னாலும் லாபம், லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல இந்த பாக்கியாதிபதி வந்து உட்கார்றது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் ஆறாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்களோட உத்தியோகம் பேசப்படும். உத்தியோகத்தில் உங்களது உயர்வுகள் அருமையாக கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மே மாதத்துலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வேலைகள் நல்லபடியாக அமையும். அந்த வேலையினாலே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும், உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுமாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக அமையும். உடல் ஆரோக்கியம் அருமையாக இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. மருத்துவ செலவுகள் குறையுதா இல்லையான்னு கமெண்ட்டில் கொடுங்க, கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக மனசில் சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக அற்புதம் உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அப்படின்னாலே அதுவும் இந்த குரு பகவான் புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்குறது அற்புதமான பலன்கள். குழந்தைகளின் மூலம் மனக்குழப்பங்கள் இல்லாமல் மன சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் குழந்தைகள் நல்லா படிக்கலையேன்னு இருக்கும், இல்லை கல்யாணம் ஆகலையேன்னு இருக்கும், இல்லை ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கலையே இந்த குழந்தைக்கு அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் மாறும். திருமண யோகம் கைகூடும். இல்லத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். குழந்தைகளின் மூலம் மன சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள்லாம் அற்புதமாக நிறைவேறும். குழந்தைகள் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் தட்டாமல் இருப்பாங்க. அதே சமயம் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. தந்தையாரின் ஆதரவு அருமையாக இருக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அருமையாக கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தினாலே உங்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட களத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அற்புதமான ஒரு பார்வை. என்ன அப்படின்னா களத்திரஸ்தானம் சுபமடைகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் கண்டிப்பாக குறையும், விலகும். அதே மாதிரி நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்களின் மூலம் மன மகிழ்வு ஏற்படும்.
அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். விருந்து, கேளிக்கைகள் இதெல்லாம் அருமையாக கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவான் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கலத்திரஸ்தானத்தில் இருந்துட்டு என்னதான் சசயோகம் அப்படின்னாலும் மகர ராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகளை நீங்களும் சமாளித்து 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 வந்துட்டீங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் எங்கே கிடைக்கும்னு தேடி அந்த சொல்யூஷனை அருமையாக செயல்படுத்தி நீங்கள் சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருக்கார். அஷ்டமம் அப்படின்னாலே கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த எட்டாம் இடம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு அப்படி இப்படி இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இராது. அதுமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். ஏன்னா இந்த பாடுபட்டதெல்லாம் ஒரு ரெண்டரை மூணு வருஷமாகவே பாடுபட்டு முடிச்சாச்சு. இப்போ அஷ்டமராசியில் வந்துட்டு ஒரு சின்ன தெளிவை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா இந்த பாடத்தெல்லாம் நீங்கள் மூணு வருஷமாகவே கற்றுக்கிட்டீங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, கணவன் மனைவிக்கிட்டையும் சரி, குழந்தைகள்கிட்டையும் சரி, நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டீங்க. இப்படித்தான், ஓஹோ இதான் வாழ்க்கை அப்படின்னு அந்த ரெக்டிஃபையே இப்போ பண்ணுவீங்க நீங்கள். ஓஹோ, உத்தியோகத்தில் எவ்வளோ குழப்பங்கள் இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. அதுக்கு குரு ஆதரவாக இருப்பார். குரு ஆதரவு கிடைச்சாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லபடியாக. அதேமாதிரி தொழில் வியாபாரம், குடும்பத்தில், குழந்தைகள் எல்லாமே இப்போ அனுகூலமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சனீஸ்வர பகவான் அஷ்டமராசியில் இருந்தாலும் குரு உங்களுக்கு மே மாதத்துலேருந்து ரொம்ப ஃபேவராக வர்றதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சனி பகவானால் விளையக்கூடிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். அடுத்தபடியாக அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னா, இந்த ராகு பகவான், கேது பகவான். இந்த ராகு கேது இருள் கிரகம் சொல்கிறது, சாயா கிரகம்னு சொல்கிறது. அந்த மாதிரி இந்த ராகு கேது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தார். நீங்களும் என்னமோ பார்த்து என்னமோ முடிச்சுட்டு மனசில் ஒரு தைரியத்தெல்லாம் வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிட்டீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் சந்திர பகவானுங்கிறதுனால வளர்பிறை தேய்பிறை மாதிரி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே முடங்கி போய் கிடப்பீங்க. ஐயோ நமக்கு வந்துடுச்சு இந்த கவலை அப்படின்னு. அந்த வகையில் இந்த ராகு பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி கேது பகவான் உங்களோட சகாயஸ்தானமாக்கிய மூன்றாம் இடத்துல இருக்கார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இளைய உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். மனதில் ஒருவித தைரியம் குடிகொள்ளும். எடுக்கிற காரியங்களை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, இப்படித்தான் நடக்கணும்னு நீங்கள் திட்டம் போட்டு செய்வீங்க. அது வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி முக்கியமாக அரசியல்வாதிகள், அவங்களுக்கெல்லாம் முன்னேற்றமான ஒரு காலம். விளைச்சல் அதிகமாகும். விவசாயிகளுக்கு நல்ல மழை இருக்கிறதுனால மகசூல் அதிகமாகும். அதனாலேயே அவங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக உயர்வுகள் கிடைக்கும், வருமானம் வரும். அதனால் கடன் சுமை குறையும் அவர்களுக்கு. முக்கியமாக பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஏற்றமிகு காலம். ரியல் எஸ்டேட் அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா திட்டம் போட்டு வேலை செஞ்சீங்கனாலே அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் இந்த கடகராசியை சேர்ந்த குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அதெல்லாம் அவங்க பிடிச்சிக்கணும். விளையாட்டெல்லாம் விளையாட்டாக எடுத்துக்கிட்டு படிப்பை சிரத்தையாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். அதாவது இந்த கைபேசி பார்க்குறது இதெல்லாம் வந்து இந்த செல்ஃபோன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கைபேசி அதெல்லாம் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுக்கு தான் சொன்னேன், விளையாட்டை விளையாட்டை விளையாட்டாக எடுத்துக்கணும், படிப்பை சிரத்தையாக எடுத்துக்கணும். இதில் வந்து நீங்கள் கைபேசி எடுத்தீங்கன்னா கூட அதில் ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்காங்கிறத பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு படிப்பு கிடைக்கும். அதே மாதிரி தந்தை தந்தை வழி உறவுகளிடம் இருந்து வந்த சில குழப்பமான சூழ்நிலை விலக ஆரம்பிக்கும். அவங்க மூலம் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், அந்யோன்யம். அதனாலே அவங்களுக்கு உங்களுக்கு அவங்க உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வாங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். இந்த கடகராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறதா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண யோகம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதேமாரி குடும்பத்தில் சில நிச்சயம் விஷயங்கள் நடக்கலை, சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கலைங்கிற ஒரு தடை தாமதங்கள்லாம் இருந்தது, அதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். மே மாதத்துலேருந்து நல்லது நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு ஒரு உயர்வை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், முப்பத்தொம்போது ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு கிடைக்க போகிறது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. நிறைய நன்மைகள் கிடைக்க போகிறது, அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். ஒரு உயர்வை நீங்கள் எடுத்துக்கணும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும். அதுக்கு உண்டானது என்ன? வருமானம். அந்த வருமானம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே உயரணும். அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அதே சமயம் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் ஒன்றுமே இல்லை. நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை மட்டும் நீங்கள் வழிபாடு பண்ணிகிட்டே வாங்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார்னாலும் கொஞ்சம் அவரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ. அதே சமயம் ஒன்பது சுத்து நவகிரகத்தை சுற்றிட்டு வாங்கோ. சனிக்கிழமை சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யுங்க. அடுத்தபடியாக மாதந்தோறும் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? அப்போ அதாவது ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா இந்த புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்கள் அவங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அருகில் உள்ள சிவாலயம் போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால வழிபாடு பண்ணுங்கோ. முதல்ல பிள்ளையார், முருகன் எல்லாமே வழிபாடு பண்ணிட்டு பார்வதி பரமேஸ்வராளுக்கு, அதாவது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஒரு அர்ச்சனை. அதாவது எந்த இடத்துல இருந்தாலும் பார்வதி பரமேஸ்வரால் தான். ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு பேரில் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய இது கிடையாது. அகஸ்தீஸ்வரர் அப்படின்னா ஈஸ்வரன் தான், ஆனந்தவல்லி அப்படின்னா அம்பாள் தான். அதனால் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் இந்த சிவன் கோயிலில் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதுவும் மாதத்துக்கு ஒன்று தான். அதனால் ஒன்றும் பெரிய நஷ்டம் உங்களுக்கு வந்துடாது. ஏன்னா லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். ரெண்டாவது, குரு ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கறதுக்காகவே ரெடியாக அவர் வந்து மே மாதத்துலேருந்து உங்களோட லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அடுத்து ராகு, உங்கள் யோகக்காரகன் போகக்காரகன் ராகு பகவான் பாக்கியஸ்தானத்துலேருந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். அடுத்து மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் இந்த கேது பகவான் இருந்துட்டு ஒரு ஞானத்தை கொடுத்து உங்களுக்கு ஒரு பேரின்பத்தை வழங்குறதுக்காகவே அவர் ரெடியாக இருக்கார். ஆக இந்த சனீஸ்வர பகவான் மட்டும்தான் அஷ்டமராசியில் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பாடங்களை கொடுத்தாலும் உங்களுக்கு அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ண சொல்கிறேன். அதேமாதிரி இந்த ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் அருகில் உள்ள சிவாலயம் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு பெரிய அடித்தளம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறும். உத்தியோகத்தில் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லா நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அமையும். அதே சமயம் பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், விவசாயிகள் எல்லாமே ஒரு ஏற்றமிகு பலன்களை கண்டிப்பாக காண்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் கூர்ந்து பயின்றால் நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். ஆக முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அற்புதமான ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செய்வதன் மூலம் அற்புதமான ஆனந்தமான ஆண்டாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்கோ, அற்புதமான ஆண்டா உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.